ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் டயாலிசிஸ் போயிட்டு வந்துட்டேன் மக்களே. இப்போ மணி வந்து அஞ்சு மணி இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி போன போட்டனால போட்டு விட்டாங்க. இன்றைக்கி என் தம்பிக்கு பிறந்த நாளுன்னு சொல்லியிருந்தேன். கேக்கெல்லாம் வெட்டுறதெல்லாம் நிறுத்தி ரெண்டு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு மக்களே. அவன் இப்போ அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் சின்ன வயசில் வந்து அவனுக்கு தான் கேக் வெட்டுவாங்க. நாங்கள் மூணு பேர், எங்கள் மூணு பேர்த்துக்குமே எங்கள் வீட்டில் கேக் வெட்டினது கிடையாது. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதும் சரி, இதாக இருக்கும்போதும் சரி. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து அப்போவே வந்து அவள் ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக பண்ணிவிட்டு, அவங்க வீட்டில் அவள் மட்டும்தான் ஒரே ஒரு பொண்ணு, மூணு அண்ணன். அதனால் வந்து ஒரு பேர் சொல்ல விரும்பலை ஃப்ரெண்டோட. அப்போவே செம்பருத்தி மாதிரிலாம் அவங்க அம்மா வந்து கொண்டெல்லாம் கட்டி விட்டு சாக்லேட்லாம் கொண்டு வருவாள். அதெல்லாம் பார்த்து நான் ஏங்கின நாட்கள்லாம் இருக்குது. ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிற வரை சாக்லேட்டும் கொண்டு போனது கிடையாது. லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது எங்கள் அப்பா கடை வச்சுருந்தனால அப்போ சாக்லேட்டு கொண்டு போனேன். ரெண்டு ரூபா டெய்ரி மில்கா, அப்போது வந்து ரெண்டு ரூபாய்க்கு டெய்ரி மில்க் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டு ரூபா மஞ்சு ம் அது கொண்டு போயிருக்கேன் டுவெல்த்து படிக்கும்போது. ஆனால் கேக்கெல்லாம் வெட்டினது கிடையாது. எனக்கு ஃபஸ்ட்டு கேக்கு வெட்டினது வந்து ஃபஸ்ட்டாக கேக்கு வெட்டி அனுபவம்னா, நான் ஃபஸ்ட்டு என் பொண்ணு மாசமாக இருக்கும்போது என் ஹஸ்பண்டு வந்து ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் நடந்து போய் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கேக் வெட்டினது என் பையன் மாசமாக இருக்கும்போது எங்கள் அம்மா ரெயின்போ கேக்கு வெட்டினாங்க, அவ்வளோதான். ஆனால் என் தம்பிக்கு வந்து வருஷம் தவறாமல் கேக் வெட்டுவோம். ஏன்னா வந்து கடைக்குட்டி அவன், அதனால் அப்போ வந்து கேக்குக்கு அந்த அளவுக்கு சண்டை நடக்கும் பார்த்துக்கோங்க. அவன் கரெக்டாக கேக்கு வெட்டும் போது தான் எங்களெல்லாம் கடுப்பேற்றுற மாதிரி சண்டைக்கு வருவான். பார்க்க போனால் எங்களுக்கும் அவனுக்கும் பதினாலு வயசு பக்கம் டிஃப்ரெண்ட்டு எல்லாத்துக்குமே. அப்படி இப்போ எனக்கு பதினாலுனா இன்னொருத்திக்கு பதிமூணு பதினொன்றுன்ட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் வந்து அவன் சின்ன பையனாக இருக்கும்போதே ஒரு ஒன்றாம் கிளாஸு ரெண்டாம் கிளாஸ் போகும்போதே நல்லா சண்டை போடுவான் பார்த்துக்கோங்க எங்கள் கூட. அதனாலேயே வந்து கேக்கு வெட்டுற அன்றைக்கி தான் சண்டை நடக்கும். அதாவது கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடி சண்டை போட்டு கேக்கெலாம் ஒழுங்காகவே தரமாட்டான். அவனுக்கு பிடிச்ச பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மிச்ச கேக்கு தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி கேக்கு வெட்டும் போதெல்லாம் சண்டை நடக்கும். இப்போ வந்து அவரே வந்து கேக்கெலாம் வெட்ட வேண்டாம், ஸ்கூலுக்கு சாக்லேட் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு மாறிட்டார். ஏன்னா இப்போ அவனுக்கு வந்து பதினாறு வயசுன்னு நினைக்கிறேன், பதினாறோ பதினஞ்சோ, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிறந்தான். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா பதினாறு வயசா தெரியல. அதே மாதிரி வந்து அவன் வந்து நல்லா படித்து வந்து மேலே வந்துடணும் மக்களே. அவன் நல்லாவே படிப்பான். இப்போ டென்த்தில் நானூற்றி ஐம்பது பக்கம் நானூற்றி நாற்பத்தி நாலு மார்க் வாங்கினான்.
அவனுக்கு சொல்கிற ஒரே அட்வைஸ் தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே. ஏன்னா வந்து அவன் நல்லா படித்து நல்லா எல்லோரும் மதிக்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கணுன்ட்டு தான் எங்கள் அம்மா சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஏன்னா அவனுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சொந்தத்துலன்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் யாருக்குமே போக மாட்டான். எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இந்த அக்கா தங்கச்சி மூணு பேர் பின்னாடியும் தான் சுற்றிக்கிட்டே இருப்பான். நாங்களே சொல்லுவோம், இதில் போய் பழகு பேசு வாங்கன்னா யாருக்கிட்டேயுமே போக மாட்டான். ஏன்னா அவனை வந்து சின்ன வயசுலேருந்து எல்லோரும் கொஞ்சம் குண்டாக இருப்பானா, எல்லோரும் வந்து கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி அப்படி வெறுத்து போச்சு பார்த்துக்கோங்க. அதனால் மிங்கிள் ஆக மாட்டேங்கான் யாரு கூடயுமே. எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எங்கள் பின்னாடியே தான் அலைவான். அதுவே கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் நான் வந்து என் தம்பிக்கு எப்போதுமே அட்வைஸ் பண்ணுறது வந்து, எனக்கு வந்து டென்த்து படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் இந்த குரூப் ஃபோர் பற்றியும் தெரியாது, எதுவுமே கவர்மெண்ட் வேலை பற்றியும் தெரியாது. எங்கள் அப்பா எப்போதுமே கவர்மெண்ட் வேலைன்னா லஞ்சம் கொடுத்து தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது. குரூப் ஃபோர் வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர், அதாவது சித்தி பொண்ணு வந்து குரூப் ஃபோரில் பாஸ் ஆகி வேலை வாங்கும் போது தான் எனக்கு தெரியும், இப்படி படித்து வந்து எக்ஸாம் எழுதுனாலே வேலை கிடைக்குதா, காசுலாம் கட்ட வேண்டாமா அப்படின்ட்டு எனக்கு அப்போ தான் தெரியும் பார்த்துக்கோங்க. அதனால் நான் வந்து என் தம்பிகிட்ட இப்போத்துலேருந்தே சொல்லுவேன், நீ வந்து காலேஜ் என்ட்ரு ஆகும்போதே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கணும், காலேஜு படிக்கிறதையும் சைடு பை சைடு இதை கண்டிப்பாக படிக்கணும், படித்து கரெக்டாக காலேஜ் முடியும் போது உன் கையில் ஒரு வேலை வச்சுக்கிடணும், வச்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச வேலை கிடச்சிச்சின்னா நீ அதை பார்க்கலாம், இல்லைன்னா கண்டிப்பாக நீ இந்த நா நாலு வருஷம் படிக்கணும், மூணு வருஷம் படிக்கணும், கண்டிப்பாக இதையும் படிக்கணும்னு நான் எப்போதுமே அட்வைஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டிலலாம் கார் கிடையாது. எங்கள் அப்பாவுமே வந்து பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணி போனால் காரில் வரணும் அப்படிலாம் ஆசைப்பட்ருக்காங்க. அது நடக்கலை. இந்த கார் வந்து எனக்கு எங்கள் சித்தப்பா வந்து மெடிசன் பர்பஸ்க்காண்டி கொடுத்தது. ஆனால் எப்படினாலும் நம்ம நம்மளுக்குன்னு ஒரு காரு இது இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஆசைலாம் எங்கள் அப்பாவுக்கு இது இல்லை. அட்லீஸ்ட் என் தம்பியாச்சு கார் வாங்கணும், எங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு போகணுன்னு ஆசை. அதே மாதிரி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என் தம்பியை வந்து காலேஜ் படிச்சுட்ருக்கும் போதே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் டைப் ரைட்டிங் அது இதுன்னு எல்லாமே கற்று வச்சுக்கிடணும். கற்று வச்சுட்டு கம்பல்சரி அவன் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு சைட் பை சைடு அவனோட இதையும் பார்த்துட்டு அப்படி ஒரு காலேஜு முடிக்கும் போது அவன் ஒரு கையில் வேலையோடு தான் இருக்கணும். அதே மாதிரி தான் என் என் பொண்ணுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து பொம்பளை பிள்ளைங்களை வந்து முக்கியமாக வந்து எல்லாமே பைக்கு எல்லாமே காரு எல்லாமே ஓட்டி பழகி கொடுக்கணும் மக்களே. எனக்கு பைக்கும் ஓட்ட தெரியாது, காரும் ஓட்ட தெரியாது. எங்களை தத்தியாகவே எங்கள் அப்பா விட்டுட்டாங்க, ஒரு பைக் கூட ஓட்டி பழகி கொடுக்கல. அதனால் அந்த மாதிரிலாம் நான் பிள்ளையெல்லாம் வளர்க்க மாட்டேன். அவள் வந்து ஒரு மேரேஜ் லைஃபுக்கு என்ட்ரி ஆகுறான்னா ஒரு கையில் கண்டிப்பாக ஒரு வேலையை வச்சுட்டு அவளை நம்பி ஒரு பொசிஷன் இருந்தால் மட்டும்தான் அடுத்த இதுக்கு மூவ் பண்ணணும்னு நான் நினைப்பேன். அதுக்காண்டி இருபது வயசாகிட்டு இருபத்தொன்று அப்படிலாம் நினைக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக ஒரு வேலை இருக்கணும். அதே மாதிரி தான் என் தம்பிக்கிட்ட சொல்லுவேன். என் வீடியோவை என் தம்பி பார்க்குறானே இல்லையானு எனக்கு தெரியாது. ஆனால் அவன் வந்து காலேஜை விட்டு போகும்போது கண்டிப்பாக ஒரு வேலையோடு இருக்கணும். அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு கைடு வாங்கி கொடுக்கணுன்னாலும் எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் அந்தளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து இது பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா தான் எல்லாமே சப்போர்ட்டு. அது வந்து ஒரு கைடு வாங்கி கொடுக்குறனாலுமே ரொம்ப இது பண்ணுவாங்க. என் தம்பி அழுது அழுது கெஞ்சி கேட்டால் தான் கைடு கிடைக்கும். அதனால் நான் இப்போவே வந்து எல்லாம் வந்து நான் வந்து எப்போதுமே எனக்கு ஒரு நூறுரூவா இரநூறுவா ரஸ்னா விற்ற காசு எல்லாத்துலேயுமே வந்து நான் புக்கை தான் வாங்கி வச்சுருக்கேன். முன்னாடி ஸ்கூல் புக்குன்னு தேடிட்டு போவேன். இப்போ வந்து புக்கு அந்த இப்போது கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு ஒரு கான்செப்ட்னா அந்த புக்கு அப்படி வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு யூஸ் ஆகலைனாலும் என்ன ரெண்டு வருஷத்தில் என்ன என்ன ஒரு வருஷத்தில் என் தம்பி டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போனால் அவனை கண்டிப்பாக படிக்க சொல்லணும். நான் வந்து என் புக்கை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்கு இஷ்டமே பட மாட்டேன். ஆனால் என் தம்பி வந்து படித்து கம்பல்சரி ஒரு அவனுக்கு பிடிச்ச வேலை கிடச்சிச்சின்னா அதில் போகணும். ஆனால் வந்து காலேஜ் முடிக்கும் போது அவன் ஒரு கவர்மெண்ட் வேலையோடு தான் முடிக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால் புக்கெல்லாம் வச்சுருக்கேன். முன்னாடி எனக்கு வந்து இந்த நோயெல்லாம் வந்த பிறகு வரும்போது நான் சொல்லுவேன் எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்டேயும் சரி இதையும் சரி, நான் என்னைய புதைக்கிற இடத்துல என் புக்கையும் சேர்த்து வச்சு புதைச்சிருந்தா என்னை என் உயிரே அதில் தான் இருக்குன்ட்டு. ஆனால் வந்து இப்போ வந்து என் தம்பிக்கெலாம் வந்து இந்த அளவுக்குலாம் புக்கெல்லாம் வாங்கி யாரும் கொடுக்க மாட்டாங்க மக்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெலாம். அதனால் அக்கா சேர்த்து வச்சுருக்கேன் அம்புட்டு புக்கையும். அவன் நானும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் சாகிற வரை படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் வந்து என் தம்பி அதை படிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு வேலை வாங்கணும். ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல் புக்கை தவிர்த்து அவுட் சோர்ஸ் புக்குன்னு மொத்தமாக வாங்கிட்டோன்னா என் கான்செப்ட் அதுதான். அதை படித்தா ஏதோ ஒரு அளவுக்கு வந்துடலாம் பார்த்தீங்களா. அதனால் எல்லா புக்குமே நான் என்னால் முடிஞ்ச வரை என்கிட்ட ஒரு நூறுரூவா இரநூறுவா இருந்தாலுமே அதில் புக்கு தான் வாங்கி வைப்பேன். அது மாதிரி என் புக்கு தான் என்னோடய உலகம், என் உயிருன்னு சொல்லுவேன். அதே மாதிரி என் தம்பி எப்படியாச்சும் இது பண்ணணும், இதுதான் என்னோடய ஆசை. அதுக்கப்புறம் பெரிய ஆசை என்னென்னா, இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குல்ல மக்களே, அந்த பிள்ளைங்கள்லாம் ஏஜ் அட்டன் பண்ணால் சீர்லாம் வைக்கிறாங்கல்ல, அதில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்லாம் நடக்குது. எனக்கு வந்து அதில் வந்து அவன் நல்லா கெத்தாக வரணும். கெத்தாக வரலனாலும் அவனால் முடிஞ்சது எதுனாலும் செஞ்சால், அவன் ஒரு நூறுரூவாய்க்கு சேரீ எடுத்துகிட்டு வந்தாலும் அதை கட்டுறதுக்கு எனக்கு இதுதான். ஆனால் அவனாக செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து அப்புறம் இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக போகுதுல்ல, எல்லோரும் க கையெல்லாம் விரித்து வச்சு அழகான சின்ன தெய்வம் எல்லாம் பாட்டு போட்டு இது பண்ணுறாங்களா, அந்த மாதிரிலாம் என் பொண்ணுக்கு வைக்கணும். அவனை செண்டா மேளம், அதுக்கப்புறம் கரகாட்டம், அது இதுன்னு வச்சு வரவேற்கணும். இதெல்லாம் என்னோடய ஆசை. அதெல்லாம் நடக்கணும் மக்களே. அதனால் வந்து அவன் வந்து ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா வந்து எங்கள் அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு மூணு பிள்ளை பிள்ளைங்களை அப்படி இது பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இனி அவனுக்குன்னு எந்த இதுவுமே இல்லை. அவன் வந்து ஒழுங்காக படித்து லைஃப்பில் செட்டில் ஆகணும். என்னோடய ஆசை வந்து என்னோடய புக் சோர்ஸ்லாம் இருக்குது. அவன் காலேஜ் ஜாயிண்ட் ஆனவுடனே டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிடணும். ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து குரூப் டூவையும் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் போனால், ஆனால் வந்து அதெல்லாம் இரு அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப்லலாம் போகணுன்னு ஆசை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு வேலையை கையில் வச்சுட்டு அவன் க காலேஜ் முடித்து அவனுக்கு வேலை இது இல்லைனாலும் இது யூஸ் ஆகும் பார்த்தீங்களா. அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ண சொல்லணும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக அவன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்படியே எல்லாமே வச்சுருக்கேன் புக்கெல்லாம், என் புக்கெல்லாம் அவன் எனக்கு யூஸ் ஆகும்னு நான் நினச்சி இது பண்ணுறேன். என் தம்பி மேலும் மேலும் வளரணும். கண்டிப்பாக ஒரு கார் வாங்கி எங்கள் அப்பா அம்மாவை ஏற்றி கூப்பிட்டு போகணும் மக்களே. நாங்களும் ஊருக்கு காரில் போகணும். எல்லாருமே காரில் வருவாங்களா, நாங்கள் மட்டும் யார் கார்லையாவது இடம் இருக்கா, இங்கே மதுரையில் இறக்கி விட்ருவீங்களா, அங்கே இறக்கி விட்ருவீங்களான்னு கேட்டுட்ருப்போம். ஆனால் வந்து என் தம்பியாச்சும் கார் வாங்கி எங்கள் அப்பா அம்மாவும் ஊரில் போய் நல்லா இறங்கணும். இதுதான் என்னோடய ஆசை. இந்த வீடியோ நான் யூடியூப்பில் எதுக்கு சொல்கிறேன்னா, வீடியோ எத்தனை வருஷம்னாலும் அதிலே இருக்க தான் போகுது. என்றைக்காவது ஒரு நாள் சரி அவன் நல்ல பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தான்னா சரி நம்ம அக்கா ஆசைப்பட்டாளேன்ட்டு இது பண்ணுவான். அதனால் இதுதான் மக்களே ஆசை. ஆனால் கம்பல்சரி நான் வந்து அவனை வந்து இது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பா எங்ககிட்ட வந்து தவறான தாட்ஸு, லஞ்சம் கொடுத்தா தான் வேலைங்கிற மாதிரியே ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம படித்து நம்ம உண்மையான எஃபோர்ட் போட்டால் கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம். ஆம்பளை பசங்களுக்கு என்ன, காலேஜையும் படிச்சுட்டு இதையும் படித்து இப்போ நிறைய பேர் அப்படி வாங்குறாங்க. அதனால் அவனும் ஒரு போஸ்டிங்கை கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த இதுனாலும் போகட்டு. அவனுக்கு புக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாமே என்கிட்டயே இருக்குது. அதனால் நான் அதை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் அந்த புக்கு எனக்கு தான் எல்லாமே. அப்படி சரி மக்களே, தம்பி எப்படியோ நல்லா இருந்தால் சரிதான்.